பிராங்குளம், தச்சநல்லூர், ராமையன்பட்டி, கண்டியப்பேரி, பேட்டையில் இருக்க சுத்தமல்லி, பாரதியார் நகர், இத்தனை சண்டே ஸ்கூலையும் ஒரே நாளில் எடுப்பேன். யூத் ஃபார் கிரைஸ்டில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணேன். அப்போ என்ன செய்வேன், திங்கக்கிழமை ஆசீர்வாதபுரம், செவ்வாய்க்கிழமை இடையன்குடி, புதன்கிழமை சுரண்டை, வியாழக்கிழமை நல்லூர், வெள்ளிக்கிழமை உத்தரங்கோட்டை, சனிக்கிழமை நம்ம நாரைக்கிணறு. இவ்வளவு இடங்களுக்கு போவேன். எங்கே போவேன்? யூத்துக்கு. அப்போவே நானே வாலிபன் இல்லை, எனக்கே 15 வயசு 16 வயசு தான். ஆனால் அப்போவே வாலிபர்கள் மத்தியில் ஊழியம் செய்யணும்னு ஒரு ஆர்வத்தில் நான் என்ன செய்வேன், போய் முத முதல்ல இடையன்குடியில் இந்த பக்கம் பார்த்தா டீச்சர், அப்போது ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல் இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தா பொம்பளை பிள்ளைகள், பெரிய பெரிய பொம்பளை பிள்ளைகள் அந்த கடைசி வரைக்கும் இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா பையங்க அந்த கடைசி வரைக்கும் இருப்பாங்க. இங்கேருந்து கல்லை தூக்கி அங்கே போடுவான், ஒரே விளையாட்டு அது மாதிரி தான் இருக்கும். அவங்க முன்னாடி போய் என்னை நிப்பாட்டின உடனே நெஞ்செல்லாம் படம் படம்னு அடிக்கும். ஐயோ இவங்ககிட்ட நம்ம என்னத்தை பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சார், அப்படியே நான் பேச ஆரம்பித்தேன். வாலிபர்கள் மத்தியில் ஊழியம் செஞ்சேன், சிறுவர்கள் மத்தியில் முதல்ல ஊழியம் செஞ்சேன். அப்புறம் வாலிபர்கள் மத்தியில் அப்படியே ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் எனக்கு இந்த வேலையை கொடுத்தார். நான் சேரும்போது எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு தான் போலீஸில் சேர்த்தாங்க. இன்றைக்கு நீ காலேஜ் படித்தாலும் போலீஸ் கிடைக்காது. அப்படிதானே? காலேஜில் நான் ஃபஸ்ட் கிளாஸை நம்ம மார்க் வாங்கியிருக்கேன் சார், அது தேவையே இல்லை. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உனக்கு இருந்துச்சுன்னா அந்த வேலை உன்னை தேடி வரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உனக்கு வேணும்னு சொன்னால் நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கணும். ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிட்ட அப்படின்னு சொன்னால் உனக்கு ஆசீர்வாதமே இல்லை. நீ டீச்சர்ஸ் அடிக்கிறியா அடி, கஞ்சா குடிக்கிறியா குடி, புகையில போடுறியா போடு, நீ ஆசீர்வாதத்தை இழந்து தெருவில் நிற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இன்றைக்கு அநேக பெண் பிள்ளைகள் காலேஜ்